எல்லோரும் கண்ணதாசனை கொண்டாடினார்கள். அதுதான். அதிலும் அவருக்கும் சிவாஜி கணேசனுக்கும் இருந்த உறவு என்பது ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல. நீங்கள் கண்ணதாசன் வந்து நாற்பத்தி எட்டில் வர்றார், உள்ளே வர்றாரு. ஐம்பதுகளிலிருந்து அறுபது வரைக்கும் படங்கள் ரொம்ப குறைவு. அதிலும் கண்ணதா அதிலும் சிவாஜி நடித்த ஐம்பத்தி ரெண்டில் சிவாஜி வராரு பராசக்தி. ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபது வரைக்கும் சிவாஜிக்கு வருஷத்துக்கு ஒரு படம் தான் கண்ணதாசன் எழுதியிருப்பார். வருடத்திற்கு ஒரு படம், மிஞ்சி போனால் ரெண்டு படம், அதற்கு மேல் கண்ணதாசன் எழுதியதே கிடையாது. ஆனால் அப்போ ரெண்டு பேருமே ஒரே கட்சியிலிருந்து அப்படியே வர்றார்கள். ஒரு நல்ல ஒரு உறவு வருகின்ற சமயம் சிவாஜி கணேசன் திருப்பதி போகிறார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த அரசியல் சம்பவம். திருப்பதிக்கு போகிறாரு. இவங்க எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள். அது எப்படி நீ வந்து திருப்பதியில் போய் சாமி கும்பிடலாம், திருப்பதி கணேசா திரும்பிப்போ என்று அந்த நேரத்தில் பெரிய போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன தமிழ்நாட்டில். கண்ணதாசனுடைய உதவியாளர் பஞ்சு அருணாசலம் ஒரு நாள் கண்ணதாசன் கேட்கிறார், ஏன் நம்ம படத்துக்கு வந்து இப்போ நமக்கு வந்து சிவாஜி கம்பெனியிலேருந்து நடிக்கிற கம்பெனிலேருந்து பாட்டு கேட்டு ஃபோனே வரமாட்டேங்குதுன்னு கேட்குறாரு. நிறைய கம்பெனி வருது, ஆனால் சிவாஜி நடிக்கிற கம்பெனிலேருந்து வரமாட்டேங்குதுன்னு. அப்போ தான் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார், இல்லையா எனக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு. கண்ணதாசன் தான் நான் சொல்கிற செய்தியை பதிவு செய்கிறார். திருப்பதி கணேசா என்று பிரச்சனை வந்த உடனே கண்ணதாசன் தென்றல் திரை பத்திரிகையில் என்ன பண்ணிட்டாரு, தென்னாலிராமன் படம், அந்த படம் கதைவசனம் கண்ணதாசன், பாடல்கள் கண்ணதாசன், சிவாஜி நடித்த படம். அந்த படத்தில் தென்னாலிராமனை குழியில் இறக்குற மாதிரி ஒரு சீன். அந்த படத்தை போட்டு சிவாஜி கணேசனை குழியில் இறக்குற மாதிரி படத்தை போட்டு இதுதான் சிவாஜியின் எதிர்காலம் என்று கண்ணதாசன் எழுதி விடுகிறார். அதை பார்த்த உடனே சிவாஜிக்கு கோபம் வந்து விடுகிறது. ஒரு நாள் வாகினி ஸ்டுடியோவில் சிவாஜி நடித்து கொண்டிருக்கிறார். கண்ணதாசன் வந்திருக்கிறார் என்று சொன்னவுடன் கண்ணதாசனை தாக்குவதற்காக சிவாஜி ஓடுகிறார். டேய் கண்ணதாசா நில் என்று சொல்லிக்கொண்டு ஓடுகிறாராம். கண்ணதாசன் பார்க்கிறார், இங்கே ரெண்டு பேரும் இப்போ சந்திச்சவனா பெரிய கலவரம் வந்துடும் என்று சொல்லி பக்கத்து ஸ்டூடியோக்குள்ளே போயிடுறார். டக்குன்னு பார்க்குறாரு, ஒரு ஸ்டூடியோ தேடி உள்ளே போயிடுறார். அந்த இதுக்குள் விரட்டி கொண்டு சிவாஜி உள்ளே ஓடுகிறார். அங்கே என் எஸ் கிருஷ்ணன் இருக்கிறார். அவர் சிவாஜி முன்னால் ஓடி, கண்ணதாசன் முன்னால் ஓடி வராரு, பின்னால் விரட்டிக்கிட்டு சிவாஜி ஓடி வராரு. ஏய் என்னடா நடக்குது, என்னடா நடக்குது என்று கண்ணதாசனை உள்ளே வைத்து விட்டு சிவாஜி என்னடான் இருக்காரு. என்ன இப்படி என்னை போட்டு எழுதிட்டு இருக்கிறான்னு ஏதோ சொல்லியிருக்கிறார். சரி விடு, அவன் எழுதினாலும் அப்படி நடந்துட போது நீ போ என்று சொல்லி சிவாஜியை சமாதானப்படுத்தி அனுப்பிவிட்டு கண்ணதாசனை சத்தம் போட்டிருக்கிறார். நீ அரசியலிலும் இருக்கிறாய், சினிமாவிலும் இருக்கிறாய். அப்பொழுது என் எஸ் கிருஷ்ணன் சொன்னார், நானும் திமுக தான், அனுதாபி தான், ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இங்கே இல்லை. சினிமா உலகம் என்பது வேறு, நீ எதற்கு சிவாஜியை பகைத்துக் கொள்கிறாய் என்று அவர் வந்து கண்ணதாசனுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டார். அந்த காலகட்டத்திற்கு பிறகு, அதற்கு பிறகு சிவாஜி படங்களுக்கு கண்ணதாசனை அழைப்பதில்லை. ஆனால் கண்ணதாசன் எனக்கு எழுதக்கூடாது என்று சிவாஜியும் சொல்லவில்லையாம். ஆனால் யாருமே ரெண்டு பேருக்கும் தகராறுங்க, எதுக்கு போட்டுக்கிட்டு கூப்பிடணும் அப்படின்னு நம்ம ஆட்களே இது பண்ணிடுவாங்கல்ல, தடுத்துட்டாங்க.
பதிபக்தி படம் நடக்கிறது. அப்பொழுது வந்த படம் எல்லா பாடல்களும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பதிபக்தி. அடுத்த படம் பாகப்பிரிவினை தொடங்குகிறது. பாகப்பிரிவினை படத்தில் பதி எல்லா பாடல்களும் பட்டுக்கோட்டை என்று முடிவாகிவிட்டது. பட்டுக்கோட்டை பாடல் எழுதுகிறார். ஒரு தாலாட்டு பாடல் எழுத வேண்டும். பட்டுக்கோட்டை பாடல் எழுதுவதற்கு நீண்ட நாட்கள் எடுத்துக்கொள்வாராம், உடனே எழுதி கொடுக்க மாட்டாராம். படத்தினுடைய தயாரிப்பாளர்களில் ஒருவர் ஜி என் வேலுமணி. அவர் பட்டுக்கோட்டையிட்ட போய், ஏங்க சீக்கிரம் எழுதுங்க, என்னங்க எத்தனை நாள் ஆச்சு ஒரு தாலாட்டு பாட்டை சீக்கிரம் எழுதுங்கன்னு இருக்காரு. பட்டுக்கோட்டைக்கு கோபம் வந்துருச்சு. போயா அப்படிலாம் அவசரமாலாம் எழுத முடியாது, மெதுவாக தான் எழுதுவேன். வேணா ஒன்று பண்ணுங்க, கண்ணதாசன் என்னைய விட தாலாட்டு பாட்டு நல்லா எழுதுவார், வேகமாக எழுதி தருவார், அவர்கிட்ட போய் வாங்கிடுங்க போங்கன்னு சொல்லிட்டார். இந்த வார்த்தைக்கு தான் காத்து கொண்டிருந்திருக்கிறார் ஜி என் வேலுமணி. நேராக போயிருக்கார் கண்ணதாசன். கண்ணதாசன் எழுத மாட்டேன்ட்டார். சிவாஜி படத்துக்கு நான் எழுத மாட்டேன் போயாட்டார். உடனே பஞ்சு அருணாசலம் சொல்கிறார். இந்த செய்தியெல்லாம் பஞ்சு அருணாசலம் பதிவு செய்திருக்கிறார். பஞ்சு அருணாசலம் சொல்லியிருக்காரு, எப்படியாவது நீங்கள் சொல்லி ஒரு பாட்டு எழுதி வாங்கி கொடுங்க அப்படின்னு இருக்காரு. பஞ்சு சொல்கிறார் கண்ணதாசன்ட்ட, ஏன் நீங்கள் பாட்டு எழுத மாட்டேங்கிறீங்கன்னு. பா எழுதலாம்ப்பா, நான் எழுதி கொடுத்த பிறகு சிவாஜி வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் சிக்கலா, அசிங்கமாக போயிடும் நமக்கு, அதை விட நம்ம எழுதாமல் இருக்கிறதே நல்லது, வேண்டாம் என்று சொல்கிறார். இல்லையா சிவாஜிட்ட கேட்காமலே வந்திருப்பாங்க, அப்படியா கேட்டு வந்தாங்களாமா, நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் என்று சொல்லி சிவாஜியிடமும் தான் தெரிவித்து விட்டதாக ஜி என் வேலுமணி பஞ்சு அருணாசலத்திடம் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு கவியரசரை பார்த்து, இல்லை சிவாஜிக்கு தெரிந்துதான் உங்களிடம் வந்திருக்கிறார்கள், அதனால் நீங்கள் எழுதலாம் என்று சொல்லி அப்பொழுதுதான் ஏன் பிறந்தாய் மகனே தாலாட்டு பாடலை கண்ணதாசன் எழுதுகிறார். அந்த முதல் பாடலை பார்த்ததே சிவாஜிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, ரொம்ப பிரமாதம் யா என்று பாராட்டுகிறார். ஆனாலும் கண்ணதாசன் அவரும் அப்பொழுதும் பேசிக்கொள்வதில்லை. அதற்கு பிறகு இரண்டு பாடல்கள் எழுதி வாங்கியிருக்கிறார்கள். ஆக அந்த படத்தில் பாகப்பிரிவினை படத்தில் பட்டுக்கோட்டையும் இவரும் எழுதிவிட்டார்கள். அடுத்து என்ன நடந்தது என்றால், பட்டுக்கோட்டை திடீரென்று இறந்து போனார். பாகப்பிரிவினை அந்த சமயம் பட்டுக்கோட்டை மரணம். அடுத்து என்ன செய்வது? இங்கே கண்ணதாசன் தான் இருக்கிறார் பெரிய ஆளாக. அந்த நேரத்தில் பாசமலர் படம் தயாரிக்கப்படுகிறது. சிவாஜியிடம் சொல்லாமலேயே, சிவாஜி எதுவுமே சொல்லவில்லை, ஆனால் பாசமலர் படத்தின் எல்லா பாடல்களையும் கண்ணதாசன் எழுதுகிறார். பாடல் பதிவாகி சிவாஜியிடம் போகிறது, வீட்டிற்கு போகிறது. சிவாஜி பாசமலர் பாடலை முதன் முதலாக கேட்கிறார். அப்பொழுதும் அவரும் கண்ணதாசனும் சந்தித்துக் கொள்ளவில்லை, பேசிக்கொள்ளவில்லை. பாடலை கேட்க கேட்க அந்த மலர்ந்து மலராத பாதி மலர் போல பாடலை கேட்க கேட்க அப்படியே கண்ணதா சிவாஜியினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்ததாம். உடனே சொன்னாராம், அவனுக்கு போனை போடுங்கய்யா கண்ணதாசனுக்கு. அதுவரையிலும் பேசாமல் இருந்தவர்கள் பாசமலர் பாட்டை கேட்ட உடனே ஃபோனை போடுங்கன்னாராம். ஃபோனை போட்டுட்டு நான் உன்னை உடனே பார்க்கணுமே கண்ணதாசானாராம். நானே வர்றேன் என்று சொல்லி கண்ணதாசன் சிவாஜி வீட்டிற்கு வேகமாக கிளம்பி வருகிறார். சிவாஜி பக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அமர்ந்திருக்கிறார். சிவாஜி வீட்டிற்குள் கண்ணதாசன் நுழைந்தவுடன் அங்கு வருந்தண்ணி பொறுக்க முடியாத சிவாஜி சோபாவிலிருந்து ஓடி எழுந்து வந்து கண்ணதாசனை கட்டி பிடித்திருக்கிறார். நீ சரஸ்வதிடா, நீ, அவர் சொன்ன வார்த்தையை பதிவு செய்கிறார். நீ சரஸ்வதி, நீ சரஸ்வதி, நீ தான் கவிஞன், நீ கவிஞன், இனிமே எல்லா படத்துக்கும் நீ தாண்டா எழுதணும் என் படத்துக்கெல்லாம் என்று அந்த இடத்தில் இரண்டு பேரும் கதறி கதறி அழுதார்களாம். நான் நினைத்து பார்க்கிறேன், இரண்டு இமயங்கள் சேர்ந்தன, சிகரத்தில் ஏறியது தமிழ். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஆக எவ்வளவு பெரிய இடத்தில் இருந்தாலும் கண்ணதாசனுடைய தமிழ் சிவாஜி எப்படி இறங்கி வைக்க வைத்திருக்கு பாருங்கள். இறங்கி வந்து கட்டி பிடித்து கதறி அள வைத்திருக்கிறது. அதுதான் கவியரசர் கண்ணதாசனிடம் இருந்த ஆற்றல். அதுதான் உண்மை.